நீங்கள் தான் ஏற்கனவே தமிழகத்தை தரை மட்டத்திற்கு தலைகுனிய வைத்து விட்டீர்களே.
ஆக.
திமுகவினரை தாக்கி அதிமுகவினர் வெளியிட்டுள்ள அனிமேஷன் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
மங்குடி அமைச்சரை தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று நான் முழங்குவது சரிதானே?
மன்னரே, நீங்கள் தான் ஏற்கனவே தமிழகத்தை தரை மட்டத்திற்கு தலைகுனிய வைத்து விட்டீர்களே.
ஆக.
போதைப் பொருள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. எனவே இதற்கும் கீழ் எப்படி தலைகுனிய வைக்க முடியும்? இந்த பெருமை உங்களையே சாரும் மன்னா.
எங்களுடைய கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டீங்களா?
இனி நீங்கள் தமிழ்நாட்டை தரைமட்டத்திற்கு தலைகுனிய வைத்த மாமன்னன் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுவீர்கள்.
செய்வதெல்லாம் பொய்யாச்சி, சொல்வதெல்லாம் பொய்யாச்சி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.